என்னது, டிஎன்பிஎஸ்சியில் வேலை வாங்குறது கஷ்டமா? ஏண்டா வென்று, நான் என்ன டிஎன்பிஎஸ்சிக்கு பொழுதுபோக்குக்கு படிக்க வந்தேன் நினச்சியா? இல்லை எங்கள் வீட்டில் வேலை இல்லைன்னு சொல்கிறாங்களேன்னு படிக்க வந்தேன் நினச்சியா? டிஎன்பிஎஸ்சிங்கிறது என்னோடய கனவுடா, எனக்கான அடையாளம். ஆமாண்டா, ஆரம்பத்தில் நான் இது ஒரு ஜாப்பாக தான் நினச்சி தான்டா வந்தேன். அதுவே இப்போ எனக்கு கனவாக மாறி இருக்குடா. என் தன்மானத்துக்கு ஈக்குவலாக பார்க்குறேன்டா. அப்படிலாம் என் தன்மானத்தை விட்டுட்டு போக முடியாது. நான் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணியே ஆகணும். நான் டிஎன்பிஎஸ்சிலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கவே மாட்டாங்களா? ஜாப் போடாமலே போயிடுவாங்களா? ஜாப் போடுவாங்கல்ல, எக்ஸாம் வைப்பாங்கல்ல, ஆள் எடுக்க தானே போகிறாங்க. அப்போ நான் யாருன்னு காட்டுறேன்டா. எக்ஸாம் வராத வரைக்கும் தான் உன்னோட ஆட்டம், எக்ஸாம் வந்துருச்சுன்னா அது என்னோட ஆட்டம். இவ்வளோ கஷ்டத்துலேயும் இந்த சுச்சுவேஷன்லேயும் நான் புக் எடுத்துகிட்டு உட்காந்து படிக்கிறேன் அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த டிஎன்பிஎஸ்சி ஜாப் எனக்கு முக்கியம்னு நினச்சி நான் வந்திருப்பேன். என்னது நான் என்ன நினைக்கிறியா? அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன். அடுத்து வர ஜாப் நோட்டிஃபிகேஷன் அது எனக்கானது. அது ஐயாயிரம் வேக்கன்சியோ ரெண்டாயிரம் வேக்கன்சியோ ஐநூறு பேரோ, அதில் நானும் ஒருத்தன். பார்க்க தானே போகிற, ஓரமாக நின்று வேடிக்கை பாரு. நான் போகிற வழியில் குறுக்கால நிற்காத, ஏறி மிதிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். போடா.